அன்பார்ந்த பக்தோடி பெருமக்களே, இன்னும் சிறிது நேரத்திலே ஆனந்தவல்லி சோமநாதருடைய அஷ்டபத்ர மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்னும் சிறிது நேரத்திலே ஸ்ரீ மாயாண்டி சுவாமி பக்தர் வழங்கும் பக்தி இன்னிசை கச்சேரி இன்னும் சிறிது நேரத்திலே நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு அனைத்து பக்தோடி பெருமக்களும் திரளாக வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க தருமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறோம்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து பூமணியே, சங்கத்தமிழ் மூன்றும் எனக்கு தாயிறைவா. வாக்கு தரும் நல் வாழ்வு வரும், வளமும் நலமும் மனம் கவரும் வாக்கு தரும். வாக்கு தரும் நல் வாழ்வு வரும், வளமும் நலமும் மனம் கவரும் வாக்கு தரும்.
Hello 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 hello.
தூக்கிய துதிக்கையே துணை நமக்கு. தூக்கிய துதிக்கையே துணை நமக்கு. தொடுதொடு செல்வோர்க்கு பயம் எதற்கு? தொடுதொடு செல்வோர்க்கு பயம் எதற்கு? வாக்கு தரும் நல் வாழ்வு வரும், வளமும் நலமும் மனம் கவரும் வாக்கு தரும். கேட்ட வரம் தரவே ஓடி வரும், கிங்கினி சதங்கை கொண்டு ஆடி வரும்.
கேட்ட வரம் தரவே ஓடி வரும், கிங்கினி சலங்கை கொண்டு ஆடி வரும்.
கேட்ட வரம் தரவே ஓடி வரும், கிங்கினி சதங்கை கொண்டு ஆடி வரும். நாட்டம் வைத்தால் மனதில் நாடி வரும்,
நாட்டம் வைத்தால் மனதில் நாடி வரும்.
நம்பிக்கை நாள்தோறும் கூட வரும், நம்பிக்கை
நம்பிக்கை நாள்தோறும் கூட வரும்.
கூட வரும், வாக்கு தரும் நல் வாழ்வு வரும், வளமும் நலமும் மனம் கவரும் வாக்கு தரும். வயலூர் முருகனுக்கு மூத்தவரே, வல்லவ கணபதியே முக்கணனே.
வயலூர் முருகனுக்கு மூத்தவனே, வல்லமை கணபதியின் சோதரனே.
புவனேஸ்வரி பெற்ற புண்ணியரே,
புண்ணியரே,
புவனேஸ்வரி பெற்ற புண்ணியரே, பிரணவ மந்திரத்தின் பெரியவரே, பிரணவ மந்திரத்தின் பெரியவரே, வாக்கு தரும் நல் வாழ்வு வரும், வளமும் நலமும் மனம் கவரும் வாக்கு தரும்.
பவன
இன்றைய தினம் நமது மானாமதுரை குலாளர் சமுதாய நண்பர்களின் பக்தி இசைக்குழு இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இனிமையான விழாவிற்கு நமது ஆனந்தவள்ளி சமேத சோமநாத சாமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தலைவர் நடராஜன் அவர்கள் தலைமை வகித்துள்ளார்கள். முன்னிலையாக நமது மருமகன் சமயமுத்து அவர்களும் தம்பி சஞ்சய் காந்தி அவர்களும் ராஜாராம் அவர்களும் மற்றும் சோமசுந்தர பாரதிகளும் வீட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நமது பாடகர்களுடைய சமுதாய தலைவர் கோபாலன் அவர்களுக்கு திரவியம் தலைவர் கோபாலன் அவர்களுக்கு எங்களுடைய ட்ரஸ்ட் தலைவர் நடராஜன் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். எப்ப யாராவது ஒரு ஆள் வாட்ஸ்அப் படம் சஞ்சய் படம் எடுப்பா, படம் எடுங்க, படம் எடுங்க, வீடியோ எடுக்கிறதா? ரைட் ரைட் ரைட், எடுங்க எடுங்க. அடுத்து செல்வி கார்த்திக், அருமையான பாடகருடைய என்ன குரலை கேட்கல, எதிர்காலம் உனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு. ரொம்ப சினிமாவில் வந்து சுசிலா கிக்கோலா இமயத்தில் பறக்கக்கூடிய காலம் உனக்கு வரும் என்று அம்பாள் ஆசீர்வாதம் பண்ணுவார் என்று நம்புகிறேன். அந்த அன்புல தங்கை செல்வி கார்த்திக் அவர்களுக்கும் பேத்தி அவர்கள் கார்த்திக் எல்லாம் ஒண்ணுதான். நமது தலைவர் நடராஜன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
சரி, அப்படியா? டெல்லி வர போயிட்டியா? அதான் பரவாயில்ல. நன்றி. இப்பொழுது இசை நிகழ்ச்சி தொடர்கின்றது.
அழகான பழனி மலையாண்டவா, அழகான பழனி மலையாண்டவா, அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வலிமைநாதனே காவடி வேலனே, வலிமைநாதனே காவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை தினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் இனி நீந்து கருகிட திருவருள் புரிவாய், தீயதெல்லாம் இனி நீந்து கருகிட திருவருள் புரிவாய். எனையாளும் தெய்வம் ஐயா, எனையாளும் தெய்வம் ஐயா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் இனி நீந்து கருகிட திருவருள் புரிவாய், தீயதெல்லாம் இனி நீந்து கருகிட திருவருள் புரிவாய்.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வலிமைநாதனே காவடி வேலனே, வலிமைநாதனே காவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அடுத்த பாடல் சந்தனம் சவ்வாதும் என்ற ஒரு பாடல். இதோ உங்கள் மத்தியில் கார்த்திகா.
ஜந்தனமும் ஜவ்வாதும் சேர்ந்து ஜந்தனமும் ஜவ்வாதும் சேர்ந்து மனம் கமழ பாழபிஷேகமுடன் ஜந்தனமும் ஜவ்வாதும் சேர்ந்து மனம் கமழ பாலபிஷேகமுடன் வெற்றி திருநீரணிந்து தங்கரத தேரினிலே வெற்றி திருநீரணிந்து தங்கரத தேரினிலே முருகனை காண ஆயிரம் கண் வேண்டும். உலகளந்த வல்லவனை வண்ணமயில் வாகனனை உலகளந்த வல்லவனை வண்ணமயில் வாகனனை உலகளந்த வல்லவனை வண்ணமயில் வாகனனை உலகளந்த வல்லவனை வண்ணமகிழ் வாகனனை, உலகளந்த வல்லவனை வண்ணமகிழ் வாகனனை, உலகளந்த வல்லவனை வண்ணமகிழ் வாகனனை, கணபதி சோதரனே தந்தை சுவாமியானவனே, கணபதி சோதரனே தந்தை சுவாமியானவனே, காண ஆயிரம் கண் வேண்டும் உன்னை காண கண்ணாயிரம் வேண்டும், உன்னை காண கண்ணாயிரம் வேண்டும். செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்து நின்ற சுந்திரனை, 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 விண்ணகமும் மண்ணகமும் காத்து நிற்கும் அருழகனே, விண்ணகமும் மண்ணகமும் காத்து நிற்கும் அருழகனே, காண ஆயிரம் கண் வேண்டும் உன்னை காண கண்ணாயிரம் வேண்டும், உன்னை காண கண்ணாயிரம் வேண்டும், முருகனை காண கந்தனை காண வேலனை காண சிவபாலனை காண ஆறுமுகனை காண கந்தனை காண குகனை காண கடம்பனை காண குருபரனை காண கார்த்திகேயனை காண மகிழ்வாகனனை காண பழனி வேலனை காண, உன்னை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகா.
சிவகங்கை கரையினிலே என்ற ஒரு பாடல் எங்கள் மூத்த கலைஞர் கோபால் அவர்கள்.
சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள், சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடுகின்றார். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள், சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடுகின்றாள். சிவகங்கை கரையினிலே கரையினிலே. அழகான தில்லைவனம் அம்மையவல்லாளுமிடம்,
அழகான தில்லைவனம் அம்மனின் வாழுமிடம்.
அழகான தில்லைவனம் அம்மையவல்லாளுமிடம், அன்பு வைப்பால் நெஞ்சமதில்,
அன்பு வைப்பார் நெஞ்சமதில்.
அன்னையவள் ஆளுமிடம் ஆளுமிடம். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள், சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடுகின்றாள். சிவகங்கை கரையினிலே கரையினிலே. உலகத்தை வலம் வருவாள், உள்ளத்தில் நலம் புரிவாள்.
உலகத்தை வலம் வருவாள், உள்ளத்தில் நலம் புரிவாள்.
உலகத்தை வலம் வருவாள், உள்ளத்தில் நலம் புரிவாள். பல நலமும் போட்டிடவே
பல நலனும் போட்டிடவே.
பாட்டினும் வந்திடுவாள் வந்திடுவாள். சிவகங்கை கரையிலே சிவகாமி தவம் இருப்பாள், சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடமாடுகின்றாள். சிவகங்கை கரையினிலே கரையினிலே.
நடனவிடும் பொற்பாதம் நாவார பாடுமிடம், நடனவிடும் பொற்பாதம் நாவார பாடுமிடம் நளினமிலா வாழ்வு வர
நளினமெல்லாம் வாழ்வு பெற
தாயவளை சார்ந்திடுவோம் சார்ந்திடுவோம். சிவகங்கை கரையிலே சிவகாமி தவம் இருப்பாள் சிற்சபையில் ஈசனோடு சேர்ந்து நடம் ஆடுகின்றாள் சிவகங்கை கரையினிலே கரையினிலே.
அடுத்ததாக எங்கள் குழுவின் சேர்ந்த ராமசாமி அவர்கள் ஒரு சிவன் பாடல்.
அன்னை மீனாட்சி தாயே தாயே தாயே, அன்னை மீனாட்சி தாயே ஆனந்த ரூபிணியே, அன்னை மீனாட்சி தாயே ஆனந்த ரூபிணியே, தென்னவர் போற்றிடும் பாண்டிய நாட்டினிலே இன்பமெல்லாம் அள்ளி தருவாயே தருவாயே தருவாயே. திகம்பர சுகம் தரும் கருணையின் பாகரியே, திகம்பர சுகம் தரும் கருணையின் பாகரியே, இன்பமெல்லாம் அள்ளி தருவாயே தருவாயே தருவாயே. இகம்பர சுகம் தரும் கருணையில் பாகரியே, இகம்பர சுகம் தரும் கருணையில் பாகரியே. சாம்ப சதா சிவா சங்கரணி சங்கரணி, செங்கையில் மான்மலு ஏந்திய நாதா ஜெயம் சபாபதி துதிக்கருள் நாதா.
செங்கையில் மான்மலே செங்கையில் மான்மலு ஏந்திய நாதா ஜெயம் சபாபதி துதிகருள் நாதா. கங்கை கொள்தடையா கங்கை கொள்தடையாய் கருதுவல் விடையாய் காமதக நாட்டனே கடகரி கெடபுரி படகிரி சபசதா சிவா சங்கரனே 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 சங்கரனே.
அடுத்ததாக தாயின் சிறந்த கோவிலும் இல்லை என்ற ஒரு பாடல் கார்த்திகா.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவே பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மனம் ஒன்று. பொறுமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மனம் ஒன்று. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கடவுளும் தாயும் கருணையில் ஒன்று. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.